பகவதோ அரஹதோ சம்மா சம்புத்தச. திருப்பள்ளி எழுச்சி கடந்த 8வது திருவாசகத்தின் திருக்கூட்டத்தில் சிந்திக்கப்பட்டது. திருப்பள்ளி எழுச்சி மொத்தம் 10 பாடல்கள் அடங்கியிருக்கிறது. மணிவாசக பெருமானார் பாடியிருக்கிறார். இது ஒரு வழக்கம். சங்க காலங்களில் கூட மன்னர்களை எழுப்புவதற்கு துயில் இடைநிலை என்று சொல்வார்கள். அதாவது மன்னர்களுடைய பெருமைகள் புகழ்களை எல்லாம் பாடி அவரை துயில் எழுப்புதல். அதுபோல உலகத்திற்கே ராஜாவாக விளங்குகிற இறைப்பொருளை அந்த வைகறை பொழுதில் நாம் போய் பார்க்கிற பொழுது அவரை துயிலெழ செய்து அவருடைய பெருமைகளை பாடுவது போன்று ஒரு அமைக்கப்பட்டது தான் அந்த திருப்பள்ளி எழுச்சி. போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே என்று பாடுகிறார். எடுத்த உடனே தன்னுடைய வாழ்க்கைக்கு எது அடிப்படையானது, ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி போடுற மாதிரி சுவாமி எடுத்த உடனேயே தன் வாழ்க்கைக்கு இப்போ ஒரு இது எங்கேன்னு சிந்திக்கணும்னா, அடியார்கள் அல்லது பாமர மக்கள் ரெண்டு பகுதி. ஒன்று அடியார்களாக வச்சுக்கலாம், இன்னொன்று ஒன்றும் அறியாதவர்கள், அடியார் நிலைக்கு இன்னும் உய்யாதவர்கள். பொதுவாக அடியார்கள் இந்த அன்பர்கள் எல்லாம் ஞானிகள் எல்லாம் என்ன நினைக்கிறார்களா, ஆண்டவனை தரிசிக்க போகிற பொழுது என் வாழ்வுக்கு முதல்ல முதலீடு என்று சொல்கிறோம். ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும்னா ஒரு முதலீடு வேண்டும் இல்லைங்களா? அப்போ நான் வாழ்க்கையை வாழ்வதற்கு எது முதல் ஈடாக இருக்கிறது என்றால் அந்த பரம்பொருள் என்று நினைத்து கொண்டு அவர்கள் ஆலயத்தில் போய் இறைவனை வைகறை பொழுதுல பார்க்குறாங்க. நமக்கு காலையில் எழுந்திருச்ச உடனே பல்வேறு சிந்தனைகள், இவைகளெல்லாம் முரண்பாடுகள். ஒரு அன்பருடைய அந்த மெய்ஞானிகளுடைய வாழ்க்கை சிந்தனை எப்படி உள்ளது, குடும்ப பந்தங்களினால் ஆட்பட்டு கொண்டிருக்கிற அடியார்கள், அதாவது நம்மளுடைய பாமர மக்களுடைய சிந்தனைகள் எப்படி இருப்பது என்பதெல்லாம் இங்கே பார்க்குறோம். அப்போ இறைவனிடத்திலே போகிற பொழுது என் வாழ்வுக்கு முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர்க்கு இணைத்துணை மலர் கொண்டு உன்னை நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம், என் வாழ்க்கைக்கு நீதானே மூலப்பொருள், இந்த இவ்வாறான செய்திகளோடு வரணுமா? ஏறத்தாழ இது பாருங்க, நன்றி உணர்வோடு தான். இறைவன் படைத்தமைக்கு, இறைவன் கொடுத்தமைக்கு, இவர் இன்னும் ஆட்கொள்ள வரவில்லை நம்மை, கூடிய விரைவில் சுவாமியை நமக்கு அந்த ஆட்கொள்கின்ற இது கதியை கொடுப்பாரு என்பதை எல்லாம் மனதில் நினைத்து அவரை வந்து துதித்து, ஒரு மன்னரை வந்து எப்படி துதித்து எழுப்புகிறோமோ அந்த அந்த பாங்கை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள், அந்த மனப்பாங்கு. அப்போ அறியாதவர்கள் ஜீவர்கள்லேயே ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிற நம்ம என்ன செய்யறோம்னா, நம்மளுடைய சராசரியான வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் காலையில் கோவிலுக்கு போகும்போதெல்லாம் போய் கேட்குறோம். எனக்கு வீடு வேணும், காடி வேணும், அது சரியில்லை, இது சரியில்லை, அது பிழை, இது பிழை. இதுதான் அந்த அடியார்களுடைய மனப்பாங்கு. என்ன பாமரர்களுடைய. அதாவது சுவாமி சொல்கிறாரு, முதல்ல என்ன சிந்திக்கணுமா, ஒற்றியன் வாழ் முதல் ஆகிய பொருளே, வாழ்க்கைக்கு முதலானவனே, மூலமானவனே, வித்தானவனே அப்படின்னு நினைக்கணுமா. அதில் இறுதி வரியில ஏற்றுயர் கொடி உடையா என இணையும் உடையா இணை உடையா என்றார்.
சிவபெருமானுடைய கொடியில நந்தி இருப்பது போல நந்தி சிவபெருமானை சுமக்கிறது. நானும் உன்னை சுமக்க விரும்புகிறேன் ஐயனே, உன்னை சுமக்கும் பாக்கியத்தை எனக்கும் கொடு. ஏற்றுயர் கொடி உடையாய் எனை உடையாய். 10 பாடல்கள் உண்டு, நாம் 3 மட்டும் எடுத்துக்கொள்கிறோம். இப்போ ஒரு வீடியோவை பார்க்குறோன்னு வச்சுக்கோமே, ஒரு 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 விஷுவலாக ஒரு காட்சியை நமக்கு காட்டுறாருங்க இந்த பாடலில். திருப்பெருந்துறையை ஒரு மையப்பொருளாக வைத்துக்கொண்டு சிவபெருமானை காலையில் வைகறை பொழுதுல துதிக்கிற அடியவர்கள் எவ்வாறெல்லாம் தன் பக்தியை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை ஒரு காட்சியாக சுவாமி காட்டுகிறார். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால். ஒரு பக்கம் வீணை வாசிக்கிறாங்களா, ஒரு பக்கம் யாழ் வாசிக்கிறாங்களா. இங்கு செய்தி என்பது வீணையும் யாழும் வாசிக்கப்பட்டது என்பது. திருக்குறளில் கூட 2 இசைக்கருவிகள் குழல் மற்றும் யாழ் என்று சொல்வார்கள். வீணை இப்போ நமக்கு இருக்கு, யாழ் இப்பொழுது இல்லை. யாழ்லே நம்ம நிறைய வகை யாழ்கள்லாம் இருக்கிறதாக சங்க கால நூல்களை படிக்கிற பொழுது தெரிகிறது. பேரியாழ், மகர யாழ், இவைகளெல்லாம் விதவிதமான யாழ் இருந்ததாக. சரி, அப்போ அது ரெண்டுமே நரம்பு கருவிகள் என்றாலும் இசையில் வேறுபாடாக இருக்கலாம். அதனால இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், ஒரு பக்கம் யாழும் வீணையை வாசிக்கிறார்கள். இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். இங்க இரண்டுமே சமமாக சொல்றாரு. இருக்குன்னா ரிக்வேதத்தையும் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், பண் தேவார பண்களையும் இசைக்கிறார்கள், தோத்திரங்கள் தேவாரத்தையும் இசைக்கிறார்கள், பண்களையும் இசைக்கிறார்கள். அப்ப இங்க பேதம் காட்டல சுவாமி. அதனால சுவாமிக்கு தமிழ் புரியாது என்று சொல்ல வேண்டாம். அதே போல வேதங்கள்ல தான் செய்யணும், இதில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஒருவருக்கொருவர் இதில் சமமாக நிறுத்துகிறார். இருக்கோடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால். மலர்களை தொடுத்து கொண்டு அன்பர்கள் மலர்களை சாத்துவதற்கு நிற்கிறார்கள். தொழுகையர் அழுகையர் துவல்கையர், ஆடாடாடா துவல்கையர் துவல்கையர் துவண்டு அதாவது ஒருத்தவங்க தொழுகிறாங்க, அழுகிறாங்க, துவண்டு. அந்த துவண்பதுக்கு துவல்கையருக்கு என்ன காரணம்னு தெரியல. ஏதோ ஒரு காரணத்தினால், ஒரு விரக்தியால், ஏதோ ஒரு தாகத்தினால், ஒரு வேட்கையால் துவண்டு அழுது கொண்டு பக்தர்கள் அங்கும் இங்குமாக நிற்கிறார்களா. இதெல்லாம் காட்சிப்படுத்துகிறார். ஒரு ஆலயத்துக்குள்ளே போகும்போது வீணை, யாழ், ருக்கு, வேதம், பண் இசைக்கிறார்கள். தேவார பண்கள், மலர்களை கட்டி கொண்டு காத்து கொண்டு இருக்கிறார்களா, தொழுகிறாங்களா, அழுகிறாங்களா துவல்கையர்கள். சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், கைமேல் தலைமேல கை வைத்து மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து என்று சொன்னார் இல்லையா திருச்சதகத்தில் சுவாமி. கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ள மெய்தான் பொய்தான் தவிர்த்து பொய்யை தவிர்த்து நிற்கிறார்களாம் திருச்சதகத்தில். பக்திக்கு எப்படிலாம் சொல்றாரு பாருங்க. ஆலயத்திற்குள்ள போகும்போது கையை எடுத்து தலைமையில வைத்து வணங்கணும், மெய் அரும்பணும். இது அழகா வள்ளலார் சொல்லுவார். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்று எழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்துன்னு சொல்வார். இதெல்லாம் நமக்கு எங்கேருந்து ஏற்படுறது?
நமக்கு எங்கேருந்து இந்த பக்தி வர்றது தெரியல. இது இந்த காலத்தில் வருமோ, நாளை வருமோ, அல்லது மற்ற என்று வருமோ, அறியேன் எம்கோவே நரல. அந்த மாதிரி நமக்கு இது எங்கேருந்து இந்த பக்தி வருமோ, எப்போ வருமோ, ஐயோ இறைவா, நமக்கு தெரியலங்க. படிக்கிற பொழுது தான், அதான் இலக்கியங்களை படிக்கிற பொழுது தான் அது சிவத்தை அடைவதற்கு எப்படியெல்லாம் அந்த அன்பர்கள் அவர்கள் இருந்திருக்கிறாங்க, மனப்பாங்கு எவ்வாறாக இருந்திருக்கிறதெல்லாம் நமக்கு காட்டுகிறார். இவ்வளவு இப்படிலாம் முடியுமா? தொழுது உளமுருகி உடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும்னு சொல்றாரு மாணிக்கவாசகர். போற்றி திரு அகவல் நினைக்கிறேன். அப்போ ஆடணும், அலறணும், பாடணும், பரவினா இது எப்படி இது? அப்போ நம்ம வெறும் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை காமிச்சாரு பாருங்க. ஒரு கோவிலுக்குள்ளே போகும்போது என்னென்னலாம் பார்க்குறோம். வீணை, யாழ், ரிக்கு வேதம், தமிழ் மந்திரங்கள், அது தோத்திரங்கள் பாடுறாங்களாம், மலர் கொண்டு வராங்களாம், அழுகிறாங்களாம், தொழுகிறாங்களாம், தலை மேலே கைகூப்பி நிற்கிறாங்களாம். ஆனால் இன்றைக்கி போனால் எல்லாம் ஃபோன் வச்சுக்கிட்டு நிற்கிறான். ஒருத்தன் ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான், எல்லாம் ஃபோனு தான். ஆரத்தி எடுக்கிறாங்க, மந்திரம் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி ஸ்டேட்டஸில் போடுறது தான் கவனமாக இருக்கிறானே தவிர என்ன படிக்கிறாங்க அதை ரிப்பீட் பண்ணி நம்மளும் அதில் இல்லை. பக்தி பார்க்குற பொழுது அப்படி தெரியல. அடுத்தவங்களை குறை சொல்ல வேண்டாம், நாம் பொதுவாக அப்படி இல்லையே, அதுதான் நம்மளுடைய வருத்தம். இறைவா உன்னை உருகி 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 வள்ளலார் நினைந்து நினைந்து எதை நோக்கி அழுது அழுது உன்னை அடி சேர்ந்தார்கள் தெரியலையே, அது எப்போ வரும்? இந்த எனக்கு, இந்த சாதாரண மனிதனுக்கு எனக்கு எப்போ வரும்? அதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும். அப்போ உலகாச்சார பற்றுகளை இருக்கிற வரைக்கும் இந்த அனுபவம் வரவே வராது. பக்தி என்கின்ற பழம் முத்தணும், அது சத்து சித்து ஆனந்தம் என்ற பொருவெளிக்கு போகணும். அப்பத்தான் இவர் சொல்ற இந்த ஊறுகிறது, அழுகிறது, ஆடுறது பாடுறதுன்னா கோயிலை கத்திக்கிட்டு சாமி ஆடுறது இல்லை. அப்படி சாமி ஆடுறவன் அவ்வளோ அன்பாவா இருக்கிறான்? அது அல்ல. கற்றா மனம் என கதறியும் பதறியும் அந்த நிலை நமக்கு வரணுங்க. அதுக்கு தாங்க பக்தி செய்ய சொல்கிறோம். உருப்படியான பக்தி செய்து அந்த நிலையெல்லாம் அனுபவிச்சு போய் சேருவோம். அதுக்கு தான் நமக்கு மணிவாசகர் நமக்கு இவ்வேளையில் உதவுகிறார். இந்த பாடல்கள் வழியாக அந்த பக்திக்கான இலக்கணங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்கிறார் நமக்கு. இந்த திருப்பள்ளி எழுச்சியினுடைய 10வது பாடல் மெய் சிலிர்க்க வைக்கிறது. அதில் சொல்றாரு, புவியினில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே.
இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற ஆறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும்ன்றாருங்க. ரெண்டு பேரு மேல அடிச்சுக்கிறானா, குழம்புறானா. யாரு? பெருமாளும் பிரம்மாவும் குழம்புறாங்களாம் மேல. ஐயோ நம்ம இப்படி நம்மளுடைய அங்கே வார்த்தைகளை பாருங்க, தமிழ் வார்த்தைகளை கவனிங்களேன். புவியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம், வேஸ்ட் பண்ணுறோமே டைமை. இப்படி பூமியில் போய் நம்ம பிறக்காம இப்படி மேலோகத்தில் உட்காந்து இந்த பெருமாள் என்ற பதவியில் காக்குகின்ற பதவியிலையும் படைக்கின்ற பதவியிலையும் உட்கார்ந்து கொண்டு நம்ம இந்த டைமை வேஸ்ட் பண்ணுறோமே. பூமியில் போய் பிறந்தாதானே அந்த சிவத்தை தரிசிக்க முடியும், பூஜை பண்ண முடியும். அது அது பண்ணால்தானே அந்த அது அது அதனுடைய வழியாக முக்தி என்ற பெருநிலையை போய் சேர முடியும். அதை பெற முடியாமல் பூமியில் பிறக்க முடியாமல் நான் இப்படி அல்லல் படுறோமே, டைம் வேஸ்ட் பண்ணுறோமேன்னு பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் மேலே குழம்புறாங்களாம். அப்போ பெருமாளுக்கும் பிரம்மனுக்கும் கிடைக்காத அந்த பிறப்பு எனக்கும் உங்களுக்கும் கிடைச்சிருச்சு என்பதை திருவாசகம் வெளிப்படுத்துது. அப்போ பூமியில ஏன் பிறந்த? இது கர்ம பூமி. கர்ம பூமியினுடைய நிலை என்ன? இங்கு சிவன் சிவன் என்கின்ற ஆறில் நீங்கள் இறங்கி குளித்து நீராடி அந்த பேரை பெற்று கதி அடைந்து விடுதலை பெறுவதற்கு இந்த இந்த பூமி கர்ம பூமி காரணமாக இருக்கிறது என்று சொல்றாங்க. அப்போ பெருமாளும் பிரம்மாவும் மேலே அடிச்சுக்கிறாங்களா, ஐயோ நம்ம போய் இன்னும் பிறக்கலையே, டைம் வேஸ்ட் பண்ணுறோமே, நான் அப்போ பிறந்த நம்ம எல்லாம் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறோம், என்ன நீ ஏன்டா பிறந்தோம் ஏன்டா பிறந்தோன்னு. அங்கே பிறக்கலையேன்னு அடிச்சுக்கிறாங்க, நம்ம ஏன் பிறந்தோன்னு அடிச்சுக்கிறோம். இதுதான் வித்தியாசம். அப்போ என்ன காட்ட விரும்புகிறாரு? அப்போ பிரம்மாவும் அடைய நிலை இல்லை, பெருமாளும் அடையல. அது ரெண்டும் பிரம்மாவும் பெருமாளும் அடையாத அந்த வாக்கு அதானே சொல்லுவார் போற்றி திருஅகவல், வழுத்தியும் காணாத அந்த மலரடி இணைகள் வழுத்துவதற்கு எளிதாய் வார்க்கடல் உலகில். அந்த பெருமாளும் பிரம்மாவுக்குமே வழுத்துவதற்கு அரிதாக இருந்த அந்த மலரிடை, அந்த மலரடி இணைகள் நமக்கு எவ்வளவு சுலபமாக கிடைச்சிருக்கு. அதாங்க திருவாசகம் வெளிப்படுத்துகிறது. அப்போ பிறப்பு கிடைச்சிருச்சு. இந்த பிறப்பை வைத்து கொண்டு அங்கே வந்து பெருமாளும் பிரம்மாவும் அடிச்சுக்கிறாங்க, நமக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து அந்த சிவபரம்பொருளுடைய அந்த கருணை என்கின்ற பேராறிலே நினைந்து உள்ள முருகி தொழுது உடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் அந்த சிவபரம்பொருளை யாரெல்லாம் இறுக பற்றி கொண்டுகிறோமோ உண்மையான பக்தியால், சும்மா பொய் பக்தி, இந்த சும்மா போகிறது வர்றது அது இல்லை. அந்த மெய் உணர்வோடு யார் அணுகிறார்களோ அந்த மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து என்று சொல்கிறார் இல்லையா, அந்த அனுபவங்கள் எல்லாம் யாருக்கு வருகிறதோ அவர்கள் இந்த சிவன் உய்கின்ற இந்த உலகம் என்கின்ற இந்த நிலையிலிருந்து விடுதலை என்கின்ற பெருநிலையை அடைவார்கள் என்பதை திருப்பள்ளி எழுச்சி 10வது இடத்தில் கூறி முடிக்கிறது.
பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு. பல்லோரும் ஏத்த பணிந்து.